ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம எப்போவுமே நம்ம வெள்ளிக்கிழமை நாளைக்கு அப்படின்னாக்கா விளக்கை வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கணுங்க. காமாட்சி விளக்குனாலும் சரி, குத்து விளக்கு எந்த சிட்டியாக இருந்தாலும் நல்லா சுத்தம் பண்ணி அதுக்கு வந்து ஒரு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்குங்க. நம்ம முன்னோர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிகாலையில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரையிலும் தீபம் ஏற்றினா வீட்டில் நல்ல பலன் கிடைக்கும். அது நெய் தீபம்லாம் ஏற்றினா ரொம்ப தெய்வ வசியம் கிடைக்கும், செல்வ கடாட்சம் கிடைக்கும், நம்ம வீட்டில் வந்து சர்வ மங்களமும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம விளக்கேற்றப்ப நிறைய விஷயங்களை நம்ம கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அந்த திரி தீபம் ஏற்றுறப்ப அந்த எண்ணெயில் நமக்கு என்னென்ன பலன் இருக்குது, திரியில் நமக்கு என்னென்ன பலன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வசந்த நவராத்திரி நமக்கு நடக்குதுங்க. வருடத்தில் நாலு நவராத்திரி நடக்கும். அதில் வசந்த நவராத்திரி இப்போ இந்த பங்குனி மாதத்தில் நடந்திருக்குது, வளர்பிறையில் நடந்துகிட்டு இருக்குதுங்க, அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து. இதில் வந்து மாலை நேரத்தில் நம்ம குத்து விளக்கு ஏற்றி குங்கும அர்ச்சனை பண்ணி நம்ம பிடிச்ச தெய்வத்தை, பெண் தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணுறப்ப நினைச்ச காரியங்கள் நமக்கு நிறைவேறுங்க. இந்த குத்து விளக்கில் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் விடுறதுலையும் நமக்கு நிறைய பலன் இருக்குங்க. இதில் நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நெய் நம்ம வந்து ஏற்றணும் அப்படின்னா சகல வித செல்வங்கள், செல்வமும் செல்வாக்கும் நமக்கு பெருகும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நல்லெண்ணெய் நம்ம விட்டு நம்ம தே தீபம் ஏற்றணும் அப்படின்னா எல்லா பீடைகளும் நமக்கு விலகி புகழ் கிடைக்கும், சுகம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. விளக்கெண்ணெயில் நம்ம ஏற்றணும் அப்படின்னா பந்துக்களோட உறவுகள், நம்ம உற்றார் உணர்வு உறவுகளோட உறவுகள் கிடைக்குங்க. இழுப்ப நிலை நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா தேவதைகளோட அருள், தே பராசக்தியோட அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. கடலை நிலை விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு திரியோட வகைகளும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. விளக்கேற்றுறப்ப நம்ம கையில் வந்து பார்த்திங்கனாக்க வளையல் போட்டு தான் விளக்கேற்றணும். வெறும் தரையிலையும் விளக்கேற்றக்கூடாது. காமாட்சி அறையிலெல்லாம் விளக்கேற்றினா ரெண்டு பக்கமும் காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம ஏற்றிக்கணும் அப்படி பூஜை அறையில் அப்படிங்கிறாங்க. தீபத்தை ஏற்ற திசைகளையும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. கிழக்கு திசையில் ஏற்றினா துன்பம் விலகும், மேற்கு திசையில் ஏற்றினா கடன் தொல்லை கிரக தோஷ நிவர்த்தியாகும், தெற்கு திசையில் ஏற்றினா ஒருபோதும் நம்ம தெற்கு திசையில் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வடக்கு திசையில் ரொம்பவும் நல்லது, திருமண தடை சகல சௌபாக்கியங்களும் இந்த வடக்கில் கிடைக்குங்க. ஏன்னா அது குபேரனோட நமக்கு அந்த திசை. அதனால் தீபம் நம்ம ஏற்றுனதுக்கப்புறம் அந்த திரியோட வகை இருக்கும் இல்லைங்களா, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கோவில்களுக்கு போனால் என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறதையும் நம்ம இதில் பார்த்துக்கலாங்க. பஞ்சு திரி போட்டு நம்ம விளக்கேற்றுனா குடும்பம் வந்து நல்லா ஒற்றுமையாக இருக்கும். தாமரை தண்டு திரி போட்டுனா முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவம், அதாவது ஏழு ஏழு ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் விலகும். வாழைத்தண்டு திரி இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா சந்தா சந்தானம் உண்டாகணும், குழந்தை பாக்கியம் நமக்கு உண்டாகும் அப்படிங்கிறாங்க. வெள்ளருக்கு திரி போட்டாலும் நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும்.
புது மஞ்சள் துணி இருக்குது அப்படின்னா அதை வந்து பன்னீரில் நனைச்சி நம்ம வந்து திரியாக போடுறப்ப அம்மனோட அருள் கிடைக்கும், திருமண தடை நீங்கும். சிவப்பு திரியில் வந்து நம்ம திரி போட்டாலும் திருமண தடை நீங்கும், மலட்டுத்தன்மை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், மலட்டு நீங்கும் அப்படிங்கிறாங்க. வெள்ளை துணியில் நம்ம திரியை வந்து பஞ்சில் பன்னீரில் நனைச்சி நம்ம காய வச்சுக்கணும், குடும்பம் நல்லா ஒற்றுமையாகும், நம்ம நோய் நொடி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம முன்னோர்கள் நமக்கு நிறைய சொல்லியிருக்காங்கங்க. இப்போ தீபத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முகம் நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா அதுக்கு வந்து மத்தியம பலன் கிடைக்கும். இருமுகமாக ஏற்றணும் அப்படின்னா குடும்பம் வந்து நல்லா சுகம் தரும் அப்படிங்கிறாங்க. மூன்று முகம் ஏற்றினால் புத்திர சுகம் தரும். நான்முகம் ஏற்றினால் செல்வம் பெருகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல வித செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்கங்க. இப்படி நம்ம எல்லா விதமான தீபங்களால் தான் நம்ம வந்து செல்வ கடாட்சம் பெருக முடியும், வீடு லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய விஷயம் எல்லாமே காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு நம்ம தீபம் ஒன்று ஏற்றி வச்சா அன்னைக்கு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மன நிறைவாக இருக்கும். நம்ம இந்த உருளியிலலாம் நம்ம வந்து வைக்கிறப்ப அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்புக்கல் கொஞ்சம் போட்டுட்டு பச்சை கற்பூரம் போட்டோம் அப்படின்னா நல்லா ஃபாஸ்ட் எனர்ஜி நமக்கு வீட்டுக்கு வைப்ரேஷன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெள்ளிக்கிழமைனா மாயில தோரணம் கட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்கிறோம். காலை மாலை நம்ம வந்து ரெண்டு வேளையும் விளக்கேற்ற முடியல அப்படின்னா நம்ம ஒரு வேளையாவது நம்மளை வந்து நம்ம முன்னோர்கள் விளக்கேற்றிக்கிங்க, ரொம்ப நல்லது, நம்ம வீடு நல்லா சுபிட்சம் உண்டாகும் அப்படின்னா. வீடுன்னு இருந்தால் நமக்கு வந்து துளசி செடி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண் பிள்ளைகள் பெண் குழந்தைங்களாம் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க இல்லைங்களா, அதனால் நம்ம வந்து துளசி செடி வச்சு வளர்க்குறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கோயில்கள் வழிபாடு பண்ணுறப்ப கோவிலில் போய் விளக்கேற்றுனப்ப அடுத்தவங்க விளக்கில் வந்து நம்மளோட எண்ணெய் திரி போட்டு ஏற்றக்கூடாது அப்படிங்கிறாங்கங்க. அப்படிலாம் நம்ம வழிபாடு பண்ணோம்னா, அதே கோயிலுக்கு போகிறப்ப பார்த்திங்கன்னா வீட்டு கதைகளை பேசக்கூடாது, வீண் பேச்சு பேசக்கூடாதுங்கிறாங்க. அது வந்து நமக்கு கெட்ட நெகட்டிவிட்டியை நமக்கு தந்துடும் அப்படின்றாங்க. கோயில்களில் கிடைக்கக்கூடிய தீர்த்தங்கள் இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து தெளிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா சுபிட்சம் உண்டாகும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. தெரியாமல் நம்ம நிறைய தவறுகளை நம்ம செய்யக்கூடாதுங்க. இப்படி தான் நம்ம சேனலில் நிறைய விஷயங்களை பார்த்துக்கலாங்க. இப்படி நம்ம வீடு வழிபாடு பண்ணுறப்ப நமக்கு வந்து சுபிட்சம் உண்டாகும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க.